Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோராம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். இந்த ஆண்டுடைய கடைசி புதன்கிழமை வந்திருக்கிறோம். கடைசி நாள், புதிய நாளுக்குள்ளே, புதிய வருஷத்துக்குள்ளே, புதிய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக நம்ம ஓடி வந்திருக்கிறோம். இந்த நாளில் கர்த்தர் நமக்கு என்ன சொல்லுகிறார் அழகாக பார்க்கலாமா? இதுதான் சொல்லுகிறது. Revelation chapter twenty one five. சிங்காசனம் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். ஹல்லேலூயா. அதோ என்று சொல்லுங்க, இதோ என்று சொல்லுகிறார். அதோ என்று சொல்லுவதற்கும் இதோ என்று சொல்லுவதற்கும் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு தெளிவாக புரிகிறதுன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க அப்படின்னு சொல்றதுக்கும் இதோ பாருங்க அப்படின்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கிறது. இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் சகலம் புதிதாக போகிறது. புதிய வாழ்க்கையில், புதிய மாசத்துல, புதிய வருஷத்தில் பலவிதமான புதிய நன்மைகளை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்க போகிறார். என்ன செய்யணும்? ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன், நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். ஏசப்பா இன்னைக்கு என்ன சொல்கிறாரு? சகலத்தையும் புதிதாக்குகிறேன். ஆண்டவருடைய நாம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால நீங்கள் நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருப்பதற்காக கர்த்தர் இந்த வார்த்தை உங்களோடு கூட பேசிக்கிட்டு இருக்கேன்னு நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன். அ- அநேக நேரங்களில் நான் சோர்ந்து போன இருந்த அந்த காலகட்டங்களெல்லாம் பார்க்கும்போது அஹ், நான் தடுமாறி இருப்பேன். ஆண்டவரே, யாருமே சப்போர்ட்டுக்கு இல்லையப்பா என்று சொல்லும்போது ஆண்டவர் சொல்வார், ஆல்ரெடி I changed, நான் எல்லாத்தையும் மாற்றிட்டேன்ப்பா, நீ அங்கே போய் நின்றுப்பார் அப்படின்னுவார். இன்றைக்கி ஒரு சர்ச்சில் ஒரு இடத்துல ஒரு மீட்டிங்கில் நான் போய் நிற்கும் போது அவ்வளோ பயம் இருக்கும். அந்த ஸ்டேஜ் ஃபியர்னு ஒன்று தனியாக இருக்கும், மைக் ஃபியர்னு ஒன்று தனியாக இருக்கும், அது பீப்புள்ஸ் ஃபியர்னு ஒன்று இருக்கும். இது மூணுமே ரொம்ப தடுமாற்றம் தான் எனக்கு. ஆ, எப்படி செய்யறதுன்னு தெரியாது, எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறேன்னு தெரியாது, ஒரு மெசேஜை எப்படி அதில் போய் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன்னு தெரியாது. மைக்கை பார்த்துட்டு ஒரு பயம் இருக்கும், ஸ்டேஜை பார்த்துன்னு ஒரு பயம் இருக்கும், ஜனங்களை பார்த்துன்னு ஒரு பயம் இருக்கும். அப்படியே ஒவ்வொன்றாக கர்த்தர் மாத்துறார். சகலத்தையும் புதிதாக்கிறேன் நீ போ அப்படின்னுவார். போனோடனே அந்த இடத்துல நின்ன உடனே அட்மாஸ்பியர் டோட்டலாக மாறிடும். இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் எதை நினச்சி மறுபடியுமாக இதே கஷ்டத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள நுழையணுமா, இதே வேதனையோட கூட நுழையணுமா, இதே புலம்பலோட நுழையணுமா? இயேசு நாமத்தை சொல்கிறேன், இன்றைக்கி உங்களுடைய கடன்கள் ஒரு ரூபாவும் இல்லாதபடிக்கு கர்த்தர் நிறைய பேருக்கு வாய்க்க செய்ய போகிறார், அற்புதம் செய்ய போகிறார். இது கே சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு ஆமேனும் காணா, அல்லேலூயாவும் காணா. வாயை திறந்து ஒரு ஆமேன் அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன். அதே போல் இந்த வருஷத்தில் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் அற்புதங்களை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஏன்னா அவர் சொல்லிட்டார் இல்லையா, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்கிறேன்னு சொல்லிட்டார். நல்ல வரன் கிடைக்கும், அஹ் குழந்தை பாக்கியத்தில் கர்த்தர் உதவி செய்வார், ஜாப்பில் கிருபை செய்வார், நல்ல ஒரு ஆசீர்வாதமுள்ள ஜாப் கிட்டும். இயேசு நாமத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன், சோர்ந்து போகாதீங்க, ஆண்டவரை நம்புங்க. இயேசப்ப சொல்றார், மரித்த இயேசு உயிரோடு வந்த பின்பு அவர் பேசுகிற ஒரு வார்த்தை, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். அஹ் ஆவியானவர் நமக்கு சொல்லுகிறது எப்படி சொல்றாரு பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு வார்த்தை பாருங்க, சகலத்தையும் புதிதாக்குகிறேன். ஆண்டவர் நமக்கு அவ்வளோ பெரிய நல்லவராக இருக்கிறாருங்க. அவ்வளோ பெரிய அற்புதமாக, அதிசயமாக, ஆசீர்வாதமாக அவர் நம்மளோடு கூட இருந்து கர்த்தர் பெரிய காரியம் செய்கிறவராக இருக்கிறார். சோர்ந்து போக வேண்டாம். நீங்கள் எதை குறித்து கவலைப்பட வேண்டாம். நிறைய நேரங்களில் என்னை தேடி வந்த ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, ஒரு சகோதரர் வந்தாங்க, எங்கள்கிட்ட நிறைய வீடு இருக்குது, நிறைய காசு பணம் இருக்குது, நாங்கள் நிறைவான சாப்பாடோடு இருக்கிறோம், ஆனால் நீங்கள் மட்டும் நல்லா இருக்கிறீங்களே, சந்தோஷமாக இருக்கிறீங்களே, இந்த ஆகாரத்தை சாப்பிட்டுட்டு இவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறீங்களே, ஏசப்பா எங்கள் கூட இருக்கிறார், நாங்கள் எங்கள் கூட இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? எனக்கு பிரியமானவர்களே, இந்த கொஷின்ஸ் எல்லாம் அவங்களுக்குள்ள ஃபார்ம் ஆகுதுங்க. எதனால்? நம்ம சந்தோஷமாக கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறதுனால தான், கிறிஸ்துவின் அன்போடு கூட இருக்கிறதுனால தான். எதையுமே எனக்கு எதுவுமே அது இல்லை இது இல்லைன்னு எதுவும் சொல்ல வேண்டாம், குறை சொல்லிட்டு ஆண்டுட்டு உட்கார வேண்டாம். சந்தோஷம் எல்லாமே thanks பண்ணுங்கள், thanks பண்ணிகிட்டே இருங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல லாஸ்ட் டேவை பார்க்க கிருபை செஞ்சீங்களே, thanks பண்ணுங்கள். Thanks பண்ண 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 உங்களுக்கு புதிய வாழ்க்கையில் புதிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிரப்புவார். நான் நிறைய நான் பார்த்துருக்கிறேன். இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் நிச்சயமாகங்க இந்த வருஷம் முழுக்க நீங்கள் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிங்கல்ல, பல வேதங்களை அனுபவிச்சிங்க. திடீர்னு கர்த்தர் ஒரு நாள் உங்களை தேடி வந்தார், அற்புதத்தை செய்தார், அதிசயத்தை செய்தார். பிரிந்த குடும்பம் இணைந்தது, குடும்பம் கட்டப்பட்டுச்சு, உங்கள் வியாதி உங்களது நீக்குகிறாரு. மறுபடியுமாக உங்கள் மனசு ஒரு புதிதான குழந்தையை போல ஒரு மனசு மாறுச்சு. அந்த சந்தோஷத்தில் கர்த்தர் நிரப்புகிறார். இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். ம் இயேசுவின் நாமத்தினால உங்களுடைய வாழ்க்கை புதிதான ஒரு ஆசீர்வாதம் நிரப்ப போகிறது. உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் ஆசீர்வதிக்கப்படும். உங்களுடைய ஜாப்பில் ஒரு ஆசீர்வாதம் உண்டாக போகுது. உங்கள் தேவைகளில், உங்கள் கிராசரிஸ் ஐட்டத்தில் ஒரு ஆசீர்வாதம் உண்டாக போகிறது. உங்கள் சபைகளில் ஒரு ஆசீர்வாதம் உண்டாக போகிறது. நிறைய ஆத்துமாக்கள் வரப்போகிறாங்க. சபைக்கு வந்துட்டு கூடிய குடும்பங்களில் மனந்திரும்புதல் உண்டாக போகிறது. உங்களுடைய பிரயாணங்களில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. உங்கள் தேவைகளில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. உங்களுடைய மிருகச்சீவங்களில் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸில் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். உங்கள் தேவைகளில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரப்போகிறது. உங்களுடைய உச்சத்திலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நாடி நரம்பு எலும்பு சதை மூச்சு காற்றுல அவருடைய வல்லமை பாய்கிறது. கர்த்தருடைய வல்லமை பாய்கிறது. சுகம் உண்டாக்குகிறது, பலன் உண்டாக்குகிறது, ஆரோக்கியம் உண்டாக்குகிறது. கர்த்தருடைய அற்புத கரம் உங்களை தொட்டு பலப்படுத்துகிறது. நிச்சயமாக ஒரு முடிவு உண்டுங்க. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஆமாம், கர்த்தர் புதிய ஆசீர்வாதத்தை தருகிறார். இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன்னு சொன்னவர் உங்கள் கூடவே வந்து அற்புதம் செய்ய போகிறார். நம்ம கூடவே வரப்போகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்பிக்கை வீண் போகாதுங்க. சகோதரன், உன் நம்பிக்கை வீண் போகாது. சகோதரன், நம்பிக்கை வீண் போகாது. இயேசுப்பா உயிரோடு இருக்கிறார். இயேசு ரட்சகர் உயிரோடு இருக்கிறார். உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அதிசயம் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இதோ நான் சகலத்தை புதிதாக்கி என்று சொன்னவர் உங்களுடைய வாழ்க்கையில, நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வதற்கு அவர் அலர்ட் ஆயிட்டாரு. எழும்புங்கள், பிரகாசிங்கள், கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். God bless you everyone. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வதிக்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல லாஸ்ட் வரைக்கும் எங்களுக்கு உதவி செஞ்சீங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நீங்க விசேஷமாக கரங்களை பிடித்து நடத்த போறீங்கப்பா. எங்களுக்கு செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். செய்ய போற அதிசயங்களுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.